Welcome to the Human Expert Tamil. I'm Rajkumar Pandian, psychological counsellor. Yes, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much for your great support. நிறைய விதமான கமெண்ட்ஸ், நிறைய விதமான கவுன்சிலிங். ரொம்ப சந்தோஷம். என்னை ரொம்ப பிஸியாக வச்சுருக்கீங்க. That's matter. So thank you so much. So இன்றைக்கு நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். The great difference between the narcissist and the psychopath. சைக்கோபேத்துங்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பல நேரங்களில் நாம் வந்து ஒரு இவன் ஒரு சைக்கோ அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஆக்சுவலி நம்ம எதை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, psycho is not mean by the சைக்கோசிஸ். சைக்கோசிஸ்ன்னு தனியான ஒரு இது இருக்குது. பட் இந்த psychopath அப்படிங்கிறது psychopath பர்சனாலிட்டி டிசார்டர் தான். பொதுவாக ஒருத்தவங்களை சைக்கோன்னு சொல்லும் போது நம்ம மீன் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி psychopath அந்த பர்சனாலிட்டி டிசார்டருக்கும் நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த நார்சிஸ்டுக்கும் என்ன முக்கியமான வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். That's very very important thing. இதை தெரிஞ்சுக்கிறனால என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேருமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்பட்டவங்க, அவங்கள நம்ம டிவோர்ஸ் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதானே கடைசியாக சொல்ல வர போகிறீங்க அப்படின்னா, நோ. ஒருவேளை நார்சிஸ்டாக இருந்தாலும் சரி, சைக்கோபேத்தாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய டெம்பர் என்னங்கிறத நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஒரு பெரிய முடிவெடுக்க போகும்போது அவங்க எந்த மாதிரியான கான்சிக்வன்சஸை ஏற்படுத்துவாங்க, எந்த மாதிரியான ஒரு டேஞ்சரஸ் திங்ஸை வந்து அவங்க ஏற்படுத்துவாங்கிறதுக்கு சர்டன் லிமிட். நார்சிஸ்ட்டுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, சைக்கோபேத்துக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது தான், எக்ஸாக்டாக நம்ம புரிஞ்சிக்கும் போது தான், அப்போ நாம் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக எந்தெந்த விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடாதுங்கிறத எப்படி நம்ம ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணலாமா, என்ன ஹேண்டில் பண்ணலாங்கிற ஒரு ப்ரீஃபான ஒரு விஷயம் அப்படிங்கிறதே நமக்கு கிடைக்கும். ஓகே, ஒரு ப்ரீஃப் ஐடியா அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். That's matter. Okay, let's go by the first விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் the self image and the revenge. Yes, முக்கியமாக அவங்களுடைய செல்ஃப் இமேஜ் பொறுத்த வரைக்கும் நார்சிஸ்டாக இருந்தாலும் சரி, சைக்கோபாத்தாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருமே தன்னுடைய செல்ஃப் இமேஜுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான். It's very very important. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த உலகமே அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய செல்ஃப் இமேஜ் மட்டும் ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான் இவங்க எல்லாமே, இவங்க ரெண்டு பேருமே. But the matter is the revenge. Narcissist பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், மற்ற விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. இந்த இடத்துல அவங்களை அட்டாக் பண்ணலாமா, இந்த இடத்துல அட்டாக் பண்ணால் வேறு என்னென்ன மாதிரியான விளைவுகள்லாம் வருங்கிறத பார்த்துட்டு அவங்க முடிவெடுத்து அவங்களை எப்படி அட்டாக் பண்ணால் வெளியில் வந்து தன்னுடைய பேர் வந்து தப்பாக வராதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அவங்க கவனமாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தில் வந்து they are more concentrate, ரொம்ப ரொம்ப கான்சியஸாக அதில் இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா இந்த மற்ற யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து it will be evidence அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் they are more confident narcissist. But psychopath அந்த மாதிரியான ஒரு விஷயமே இருக்காது. They have a less fear about the consequences. அவங்க நாலு பேர்த்துக்கு முன்னாடி இருக்கும்போதே உங்களை அடிப்பாங்க, எல்லாரும் பார்க்கும்போதே கத்துவாங்க. மிகப்பெரிய அளவில் psychopath வந்து நடந்துப்பாங்க. தன்னோட செல்ஃப் இமேஜை பாதுகாக்கணுங்கிறதுக்காக நார்சிஸ்ட்டை விட பல மடங்கு ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க அவங்க. It's a matter. Narcissist just வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறாங்கன்னு சொன்னால், psychopath என்ன பண்ணுவாங்க, கையை கிழிச்சிட்டு ப்ளீடிங்கோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுவாங்க. That's a matter. Okay, Impulsivity. இந்த இம்பல்ஸ் இருக்குல்ல, இந்த இம்பல்ஸும் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறாங்கன்னா அப்போ நார்சிஸ்டோட இம்பல்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் of course yes it's been high comparatively with human being, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இம்பல்ஸ்னால் என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு விஷயத்தை எப்படியாவது உங்களை அட்டாக் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஒரு குமுறல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஆதங்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப புவர் இம்பல்ஸாக தன்னுடைய ஆதங்கங்களை, தன்னுடைய உணர்வுகளை அதை ரொம்ப கையாள முடியாத ஒரு ஆளாக வந்து ரெண்டு பேருமே இருப்பாங்க. narcissist இருப்பாங்க, psychopath இருப்பாங்க. பட் நார்சிஸ்ட்னால கொஞ்சமாவது என்ன பண்ண முடியும்னா ஒரு 70% வந்து அவங்களால கட்டுப்படுத்த முடியலன்னா ஒரு 30% கட்டுப்படுத்தி ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பட் psychopath பொறுத்த வரைக்கும் அவங்க என்றைக்குமே வந்து ஒரு கோபம்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது அட் எண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ரத்தம் பார்க்காம அவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக வந்து அவங்க பண்ணுவாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வண்டி போயிட்டு இருந்திருக்கும், வண்டியில் வந்து அவங்கள வந்து பயங்கரமாக ப்ளேம் பண்ணுறீங்க, அவங்க கார்னர் பண்ணுறீங்க மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடனே ஒரு பெரிய அளவில் சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு psychopath என்ன பண்ணுவாங்க, ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய காரில், ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய வண்டியில் அப்படியே அவங்க குதிச்சிருவாங்க. அவங்க ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க வண்டியை, அப்படியே அவங்க குதிச்சிருவாங்க. அந்த வண்டி என்ன ஆகுது, தனக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி எந்த விஷயத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இவங்களை அப்போஸ் பண்ணுறதுக்கு எல்லாரும் நடுங்குவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய விஷயம் செஞ்சு நம்ம மேலே பழி போட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு அப்படியே ஒரு பயங்கரமாக நடுங்குவாங்க எல்லாருமே. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நடுக்கம் அப்படிங்கிறது சைக்கோபேத்தினுடைய கான்சிக்வன்சஸ் மூலமாக நமக்கு வரும், அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக நமக்கு வரும். That's matter. Okay, emotional stability, of course yes, narcissist பொறுத்த வரைக்கும் they will take time to get revenge. Actually emotional அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க எமோஷ்னலி ஸ்டேபிளாக தான் இருப்பாங்க. எந்த மாதிரி அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டீங்க, ஓகே, உங்களை சரியான டைம் வரணுங்கிறதுக்காக they will wait for the right moment. அந்த இடத்துல அடித்தா உங்களுக்கு மட்டும்தான் அடி விழுகும், உங்களுக்கு பயங்கரமாக வலிக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் வலிக்குதுன்னு சொல்ல முடியாது, நீங்கள் மற்றவங்கள்ட்ட போய் கம்ப்ளைனே பண்ண முடியாது. Because it's pure logical. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் அவர் அடித்தது சரிதான் கூட சொல்லுவாங்க, அவங்க வந்து உங்களை அடித்தது சரிதான் கூட சொல்லுவாங்க. எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சரியான ரைட் ஒரு நேரத்தை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. It's matter, it's very very important thing. But psychopath பொறுத்த வரைக்கும் அந்த எமோஷனல் ஸ்டெபிலிட்டி எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னால் டேரெக்டாக உள்ளே புகுந்து அடித்து எல்லா விஷயத்தையும் செய்யணும், அவ்வளோதான். அவங்களுக்கு அந்த கான்சிக்வன்சஸ்லாம் வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு அந்த ஃபியர் இந்த மாதிரி ஏற்படுத்துகிற அவங்களுக்கு நெகட்டிவாக, இப்போ நமக்கு ஒரு ஆன்சைட்டி இருக்கும்ல, நம்ம இப்படிலாம் செஞ்சால் அப்படி ஆகிடுமோ அப்படி ஆயிடுமோங்கிற அந்த ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய, ஈவன் ஒரு 2 to 3% மட்டும்தான் அந்த பயங்கிறது இருக்கும். மற்றபடி வந்து 98% அப்படிங்கிறவங்க வந்து they are more courage enough to handle everything.
அந்த எமோஷனல் ஸ்டெபிலிட்டிங்கிறது வந்து அவர்களுக்கு சுத்தமாக இருக்காது. அவங்க ஒரு தடவை இன்ஸ்டேபிள் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்கள கட்டுப்படுத்தி திருப்பி கொண்டு வரதுங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. அவங்களாலே அது முடியாதுங்கிற அளவுக்கு போயிடுவாங்க. அவங்க அதிபயங்கரமாக அடிப்பாங்க. பயங்கரமான சில நேரங்களில் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் வரும். That's matter about, it's all about the psychopath. Risk taking with consequences, இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஒரு சைக்கோபேத்தினுடைய ரிஸ்க் டேக்கிங் அப்படிங்கிறது கம்பேரிட்டிவ்லி ஹியூமனோட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த கான்சிக்வன்சஸை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்துப்பாங்க. பட் psychopath அந்த விஷயங்களை பார்க்க மாட்டாங்க. அவங்க எக்ஸ்ட்ரீமாக வந்து ரிஸ்க் எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கீழே ஓடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நீங்கள் வந்து கீழே ஓடுறீங்க அவங்கள்ட்ட தப்பிச்சு போகிறதுக்கு. narcissist என்ன பண்ணுவாங்க? உடனே எல்லா இவங்க கத்துவாங்க. narcissist என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ வந்து என்னை அடிச்சுட்டு இவங்க கீழே போகிறாங்க கீழே போகிறாங்கன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிப்பாங்க. அப்படியே பிளேட்டை வந்து உங்கள்கிட்ட மாற்றுறதுக்காக ஒரு சோசியல் சப்போர்ட்டை வந்து சீக் பண்ணுங்கிறதுக்காக பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் psychopath என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே குதிப்பாங்க. நீங்கள் கீழே லேண்ட் ஆக முன்னாடி அவங்க லேண்ட் ஆகிருப்பாங்க. உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. It's matter. Okay, என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். Harmful assaults. ஒரு narcissist வந்து அதிகபட்சமாக பிளட் வர்ற மாதிரி வந்து அடிக்க மாட்டாங்க. அவங்க அடிக்கிறதுங்கிறது ரொம்ப ஊமக்காய மாதிரி தான் இருக்கணுங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு வலிக்கணும், பயங்கரமான பெயினை ஏற்படுத்தணும், அதில் மாற்றம் இல்லை. பட் அதே நேரத்தில் அது வந்து ஒரு எவிடன்ஸாக மாறிடக்கூடாதுங்கிறதுல they will be very conscious. But psychopath அப்படி இல்லை. அவங்க அடித்தாங்கன்னு சொன்னால் நம்முடைய மூஞ்சியே வந்து வீங்கி போயிடும். அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அடித்தாங்கன்னா எப்படி அடிக்கிறாங்க, ஆக்சுவலாக இவங்களோட இன்டென்ஷனே அவங்களை கொன்றலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்களோட இன்டென்ஷன் இருக்கும். It's matter. அதனால தான் வந்து நம்ம சைக்கோன்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு ஹார்ம்ஃபுல் அசால்ட்டை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய வெரி வெரி பேட்ஸ் ஒரு கேரக்டரை வந்து they are. Even psychological டிசார்டர்லேயே இது ஒரு ரொம்ப டாப் நாச்சான ஒரு விஷயம். ஓகே, இது ஈவன் ஒரு ஹாஸ்பிட்டலே வந்து இவங்களெல்லாம் வந்து சேர்க்கறதுக்கே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கான வேலைகள் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. Even if you are going for a psychiatric treatment like that. Criminal background, narcissist பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க அந்த எக்ஸ்டென்ட்க்குலாம் போயிட மாட்டாங்க. அதிகபட்சம் என்ன அந்த சிவில் ஓரியன்டான ஏதாவது ஒரு கேசஸ் இருக்கலாமே தவிர அதில் ஏதாவது யார்ட்டையாவது கொடுத்து வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கேசஸ் இருக்கலாம். யாருக்கிட்டையாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அதை வந்து ஓவர் கம் பண்ணுறது, செக்கு கொடுத்து அதை வந்து பவுன்ஸ் ஆக வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். நம்ம ஊருக்குள்ளே சுற்றுற வடிவேல் மாதிரி அவங்க, அவ்வளோதான் அவங்களுடைய கதை. But when it is going for the psychopath, they have extreme criminal records. They came from the extreme criminal background. Sometimes அவங்களுடைய ஃபேமிலியே வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டராக, கொலை செய்கிறதையே வந்து ஒரு பழக்கமாக வச்சுருக்கிற, இல்லை ஒரு வேளை திருடுறதையே ஒரு பழக்கமாக வச்சுருக்கிற, எந்த கோர்ட்டு சட்டம் எதையும் மதிக்காத ஒரு ஆளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்த ஆளாக இவங்களும் இருக்கலாம். ஏதோ ஒரு சின்ன ஒரு பர்சனல் கெயினுக்காக தன்னுடைய பேர் கொஞ்சம் வந்து கெடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நேரத்தில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர they have extreme criminal background that we need to understand. Okay, cheating records.
இந்த தன்னுடைய பேரை கெடுக்கிற மாதிரி, அந்த ரெப்புடேஷனை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரியான சீட்டிங், அந்த சீட் பண்ண மாதிரியான ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நார்சிஸ்ட்டுக்கும் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. முக்கியமாக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அஃபயர், இதுக்கு முன்னாடி இப்போ உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அஃபயர் வச்சிருந்து, இல்லை ஏதாவது லவ் பண்ணி ஏதாவது ஒரு இது பண்ணி கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து ஏதாவது அஃபயர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஆளாக கண்டிப்பாக வந்து narcissist இருப்பாங்க. அவங்களால வந்து லாயலாக வந்து யாருக்கும் இருக்கவே முடியாது. That we need to understand. அதுக்காக எல்லா நார்சிஸ்ட்டும் அதே மாதிரியான ஒரு சீட்டிங் ரெக்கார்டை வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. வேறு வேறு விஷயங்கள் ஒரு வேளை அவங்க சீட்டிங் ரெக்கார்டை வச்சிருந்துருக்கலாம். ஒட்டு மொத்தத்தில் அவங்க லாயலாக ஒரு ஸ்டேபிளான ஒரு லைஃப் அவங்களால நடத்தவே முடியாது. ஸ்டேபிளான ஒரு லைஃப் ஸ்டைல் அவங்களால கிரியேட் பண்ண முடியாது. Because they are probably unstable இல்லையா? அதனால் பண்ணவே முடியாது அதை. The matter is about the psychopath. இந்த psychopath சீட்டிங் ரெக்கார்ட்லாம் எக்ஸ்ட்ரீமாக இருந்திருப்பாங்க. அவங்க அந்த சின்ன சின்ன விஷயம்லாம் அவங்க பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. பெரிய அளவில் ஏமாற்றணும். அவங்க ஏமாத்துற அந்த 4 பேர்த்திட்ட சொன்னால் தெரியும், ஆமாம்மா இந்த சீட்டிங் பண்ண அந்த ஆள் கூட யாருன்னு தெரியல, இவர் தான் அவர் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லாரும் பார்த்து பயப்படுற அளவுக்கு இருக்கணும். சும்மா இவர் தான் வேதாவா அப்படின்னு சொன்னோன்னே இந்த விக்ரம் வேதாவில் பார்த்தோன்னே அப்படியே அந்த போலீஸெல்லாம் நடுங்கும் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து ஒரு இது இருக்கும். It's matter. Charm and manipulation. இந்த சார்மிங் behaviour அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆக்சுவலி வந்து நான் narcissist பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த ஓசிடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது ஒரு வேளை சில பேர்த்துக்கு அலைண்டாகி இருக்கலாம். ஓசிடினா என்ன, ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படி இப்படின்னு நினைக்கக்கூடிய அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடியது. அதனால் ரொம்ப சாம் பிஹேவியர், ரொம்ப சாமிங்காக, ரொம்ப வந்து சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுறது, ரொம்ப ஜாலியாக பேசுறது, என்ன உள்ளத்தை கவர்ந்திழுத்து போனவள் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே உள்ளத்தை கவர்ந்திழுக்கிற மாதிரி பேசுறது, ஈஸியாக மற்றவங்களோட மிங்கிள் ஆகிக்கிறது, ஜெல் ஆகிறது, எங்கே போனாலும் வந்து அப்படியே கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி அப்படியே சூப்பராக வந்து சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறது, வேறு லெவல் லவபிளாக இருக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் நார்சிஸ்ட்டுக்கு இருக்கும். சைக்கோபேத்துக்கு ரொம்ப நீட்டாக ஜென்டிலாக இருக்கிற மாதிரி ஒரு இமேஜை வந்து அவங்க கிரியேட் பண்ண நினைப்பாங்க. ரொம்ப சாமிங்காக இருக்கணுங்கிற ஒரு அவசியங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இருந்திருக்காது. ரொம்ப நீட் அண்ட் ஜென்டிலாக இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. ரொம்ப நம்ம அந்த கௌதம் வாசுதேவ மேனன் வந்து படத்தில் ஒருவர் பார்த்தீங்களா, அவர் வந்து அந்த ஒரு நீட்டான கேரக்டர் தான் நடிப்பார். ரொம்ப கீழே இறங்கி போகிற கேரக்டர்லாம் நடிக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு டாக்டர், ஒரு அமெரிக்கன் ஒரு சயின்டிஸ்ட், அந்த மாதிரி நீட்டாக இருக்கிற மாதிரி தன்னை காட்டிக்கிறக்கூடிய ஆட்கள் தான் psychopath. Okay, the matter is the same. The manipulation. Manipulation பொறுத்த வரைக்கும் narcissist பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக மேனிப்புலேட் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு வேளை முடியாதுங்கிற ஒரு கடத்தில் அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. சரி போயிட்டு போகுது, ரொம்ப பண்ண வேண்டாம் அப்படின்னு வேறு ஆட்களை பார்த்து தேடி போக வாய்ப்பு இருக்குது. பட் அபவுட் the psychopath, அவங்க மேனிப்புலேட் பண்ணுவாங்க. பண்ணி அது முடியலைங்கிற பட்சத்தில் எப்படியாவது அது எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போயாவது அந்த விஷயத்தை செய்யலாம்னு வந்து நினைப்பாங்க. These are all the things we need to understand. So I believe இது மூலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஐடியா அப்படிங்கிறது கிடச்சிருக்கும். இன்னும் அடுத்தடுத்த பட்சத்தில் அந்த psychopath பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த நார்சிஸ்ட்டுக்கு அப்பாற்பட்டு சைக்கோபேத்தினுடைய இண்டிவிஜுவல் விஷயங்களை அவங்க எப்படி எப்படிலாம் ஃபேமிலியில் இருப்பாங்க, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக அதை பற்றி we can go more. That's a matter. So it's all depends upon the views. எந்த வீடியோஸ்க்கு வந்து வியூஸ் அப்படிங்கிறது அதிகமாக போகுதோ அதை தான் ப்ராபப்ளி வந்து நம்ம வந்து அடுத்த ஒரு உங்களுடைய சப்போர்ட்டாக நாங்கள் அதை கன்சிடர் பண்ணி அந்த ஒரு டாபிக் ஓரியன்டாக நம்ம போவோம். I believe இதுக்கான வியூஸும் கமெண்ட்ஸும் அதிகமாக பட்சத்தில் கண்டிப்பாக we will go further. Psychopath அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி சொசைட்டியில் இருக்க தான் செய்கிறார்கள், வேறு வழி இல்லை. அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். The same thing, உங்களுடைய சுச்சுவேஷனை அனலைஸ் பண்ணி அவர் வந்து நார்சிஸ்டா இல்லை சைக்கோபேத்தா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தீங்கன்னா this is what our number, you can easily call us, okay, for the online counselling. அதில் நீங்கள் ஒரு 1.5 hours அப்படிங்கிறது வந்து நீங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா you can get a clear idea about it. Okay, as a matter. So thank you so much, Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.